Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழக மதுரை கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆர் செல்வகுமார் காயாம்பட்டி மேல் அவர்களது சார்பாக
ஈச்சங்காடு காளியம்மன் துணையோடு தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது
காளிமுனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தொப்புலாம்பட்டி 5 கோவில் சுவாமி துணையுடன் வே.புதூர் ஆண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, பழவிழி நோட்டமா?
இருவிழி ஆட்டமா? இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரும்
கழக இளைஞரணி செயலாளர்
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக கண்ணனேந்தல் பகுதி உத்தங்குடி 9வது வார்டு மங்களக்குடி மண்ணிலே
கலைஞர் திடலிலே தலைமையேற்று நடத்துவதற்காக இன்னும் சிறு மணி துளிகளில் வர இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமகனாரும் மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும்
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்.
வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு பி மூர்த்தியார் அவர்கள் இன்னும் சிறு மணி துளிகளில் வர இருக்கின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்
மற்ற படபடக்கும் நேரத்தில் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாநகரின் தலை சிறந்த மருத்துவமனையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்றார்.
காளையார் கோவில் நகர் PK Media Prabhakaran Kalaikkoodam சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும்
இந்த தருணத்திலே மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயம் 10வது சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திராவிட முன்னேற்ற கழக மதுரை கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆர் செல்வகுமார் காயாம்பட்டி வேடு அவர்களது சார்பாக
ஈச்சங்காடு காளியம்மன் துணையோடு தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது காளிமுனி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தொப்புளாம்பட்டி 5 கோவில் சாமி துணையுடன் வே.புதூர் ஆண்டிச்சாமி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா?
அன்னையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான மங்களக்குடி மண்ணிலே காளையும் சிறு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் ஆண்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மங்களக்குடி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த மந்தையம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர் குறைந்து இயங்கும்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மங்களக்குடி மண்ணிலே காளி மொழி காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான 9 வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மண் கிளறும் 2 கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களை நோக்க மறந்து
மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் கண்ணனந்தல் பகுதி உத்தங்குடி 9வது வார்டுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
மங்களக்குடி மண்ணிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை கிழக்கு ஒன்றியத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் காயாம்பட்டி மேடு ஆர் செல்வகுமார் அவர்கள் சார்பாக
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவர்களது காளிமுனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தொப்புளாப்பட்டி ஐந்து கோவில் சுவாமி துணையுடன் வே.புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பழவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்ற பாம்பை நாராக பிணைத்து
காளையில் கழுத்தில் திணித்து
உறவினரை மூக்க குறைகேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அருவிமலை அம்மச்சி அம்மன் துணையோடு சென்னகரப்பட்டி அனாதை காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட மகேஷ் பாண்டி நினைவாக
சம்பக்குளம் MMS Nondichami வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திராவிட முன்னேற்ற கழக மதுரை மாவட்ட கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காயாம்பட்டி வேறு ஆர் செல்வகுமார் அவர்களது சார்பாக
சிவகங்கை மாவட்ட ஈச்சங்காடு காளியம்மன் துணையோடு
தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவர்களது காளிமுனி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தொப்புளார்பட்டி ஐந்து கோவில் சாமி துணையுடன் வே.புதூர் ஆண்டிச்சாமி ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு
புண்ணிய பூமியான மங்களக்குடி மண்ணிலே வெல்ல போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்றும் நமதாட்சி
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் மண்ணிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திண்ணையில் படுத்துறங்கி நானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா?
பண்ணையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீரா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வலிக்க போவது காளி முன்னி காளையா ஆண்டிச்சாமி குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீரா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை வலசை கார்த்திக் ராயல் அவர்களது சார்பாக
அருவிமலை அம்மச்சி அம்மன் துணையுடன் சென்னகரம் பட்டி அனாதை காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட மகேஷ்பாண்டி நினைவாக
சம்பக்குளம் MMS Nondichami வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திராவிட முன்னேற்ற கழக மதுரை கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்
காயாம்பட்டி மேடு ஆர் செல்வகுமார் அவர்களது சார்பாக
ஈச்சங்காட்டு காளி அம்மன் துணையோடு தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவர்களது காளி மணி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
செப்புலாம்பட்டி ஐந்து கோவில் சாமி துணையுடன் வே.புதூர் ஆண்டிச்சாமி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிறார்.
காலையா
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களை நோக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வேங்கையா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா, நாளைய வரலாறு
இன்றைய வீர அந்த வரலாறு மதிக்க போவது ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
9 வீரர்களா, அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மங்களக்குடி மண்ணுதான் எங்கள் ஊரு.
அந்த மந்தையம்மன் அருளால் ஆடுதுவார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
திமிர் கொண்ட 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒலிக்கப் போவது தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரமான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, பத்துவ வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்த.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள். சப்ஜெக்ட் உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க.
மாடு விடுங்க, மாடு விடுங்க, மாடு விடுங்க, மாடு விடுங்க. அப்படியே அந்த பச்சை கலர் பையன் வாங்க, மாடு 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 விடுங்க, மாடு விடுங்க. சேஃபா இருங்க. பச்சை கலர் பையன் அவங்களுக்கு என்ன வேணும்? எந்திரி தம்பி, எந்திரி தம்பி, வாயா. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். 16 நிமிடம் 26 வினாடிகள். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள். நடந்து முடிந்த சுற்றில் தொப்புளாப்பட்டி 5.